செய்திகள் ஏப்ரல் பதினான்காம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஹரியானா செல்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னை மற்றும் பெங்களூரு அணிகள் மோதும் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை தொடங்குகிறது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மாத ஊதியம் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்தின் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு ஜூலை மாத இறுதிக்குள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது தமிழக அரசின் தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் மூன்று நாட்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நியாயமான தொகுதி மறு சீரமைப்பு தொடர்பாக தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க இருப்பதாக முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழக சட்டப்பேரவையில் தொகுதி மறுவரையர் விவகாரத்தில் தமிழக அரசிற்கு ஆதரவாக நிற்கும் அதிமுக மற்றும் மற்ற கட்சிகளுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று பாஜக சார்பில் இஃப்தார் நோன்பு நடைபெற உள்ளது முன்னூற்றி எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினைந்து மாவட்டங்களில் இருபத்தி ஒரு இடங்களில் தடுப்பணைகள் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரிய உத்தேச அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது ஈரோடு சென்னிமலையில் ஆக்கிரமிப்பில் இருந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான முப்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது சென்னையில் பிரம்மாண்ட அறிவியல் கண்காட்சி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு தாம்பரம் கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் கனிமங்கள் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி நான்கு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று சட்டப்பேரவையில் இயற்கை வளங்கள் துறை கொள்கை விளக்க குறிப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்களின் தலைமையில் அனைத்து கட்சிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது வருகின்ற முப்பதாம் தேதி முதல் திருச்சி மும்பை இடையே விமான சேவை தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சேலம் மாநகரை சுற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நிலத்திற்கு சுற்றுச்சாலை அமைக்கப்படும் என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது இலங்கை பயணத்தின் போது அதானி துறைமுக திட்டத்தை துவங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது திருப்பரங்குன்றம் முருகன் சுவாமி கோவிலில் வருகின்ற ஜூலை பதினாறாம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் அங்கன்வாடிகளில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் புதிய பணியாளர்கள் நியமிக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது என்று அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் கேள்விக்கு பதிலளித்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி ஐயாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதத்தின் காரணமாக தமிழகத்தில் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை கோட்டம் சார்பில் மதுரையில் முப்பத்தி ஆறு புதிய பேருந்துகளின் இயக்கத்தை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார் கடலோரப் பகுதியில் வசிக்கும் மக்கள் எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வீடியோ வைலாக கேட்டுக்கொண்டுள்ளார் ஓமலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நானூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார் ரமலான் நோன்பினை முன்னிட்டு தேமுதிகவின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் முகஸ்டன் அவர்கள் திறந்து வைக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இலங்கையில் உள்ள கோவிலுக்கு முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐம்பொன்று சிலைகளை சுவாமி மலையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருப்பதி தேவஸ்தானத்தில் வருகின்ற மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை நான்கு மணி நேரத்திற்கு அனைத்து தரிசனங்களும் ரத்து செய்யப்படுவதாக தேவஸ்தானம் அறிவித்துள்ளது பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விரைவில் திறந்து வைப்பார் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது கோவை அன்னூரை அடுத்துள்ள பொகலூர் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளது மேலும் பொதுக்குழு கூட்டத்திற்காக பணிகளை மேற்கொள்ள ஐந்து குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசு பள்ளிகளில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கிய மாணவர் சேர்க்கையில் இதுவரை ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவ மாணவியர் சேர்ந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது பிஎஸ்என்எல் வாடிக்கையாளர் சேவை மையங்கள் இருபத்தி மூன்று முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய விடுமுறை நாட்களிலும் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது ஜகரண்டா மலர்கள் பூத்துள்ளது ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் அவினாசி சாலையில் நடைபெற்று வரும் மேம்பாலப் பணி தொன்னூற்றி ரெண்டு சதவீதம் நிறைவு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவை அவினாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்தின் கீழ் இருபுறங்களிலும் முப்பத்தி ரெண்டு இடங்களில் பேருந்து நிலக்குடைகள் அமைப்பது தொடர்பாக மாநகராட்சி ஆணையர் ஆய்வு மேற்கொண்டார் திருபுவனம் பூமாரியம்மன் சுவாமி கோவிலில் பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் ஒருநாள் பயிற்சி வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து ரேஷன் கடைகளுக்கு புதிய கட்டிடம் கட்டப்படும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு எதிரான தேர்தல் விதிமீறல் வழக்குகளை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் செக்கிங் கவுண்டர்கள் நூத்தி இருபதாக அதிகரிக்கப்பட்டுள்ளது கட்டணமில்லா பயண அட்டைகளை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டித்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் விரிவுபடுத்தப்பட்ட ஒரு கால பூஜை திட்ட திருக்கோவிலுக்கான ஆணைகளை முதலமைச்சர் மு க அவர்கள் வழங்கினார் திமுக ஆட்சியில் முப்பத்தி ரெண்டு தொல் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் டூவிற்கு ஆயிரத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது தமிழ்நாட்டில் எட்டு போக்குவரத்துக் கழகங்களில் காலியாக உள்ள மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்கு ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு இன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சாம்பியன்ஸ் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு ஐம்பத்தி கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்குவதாக பிசிசிஐ அறிவித்துள்ளது கிராமங்களில் அரசு திட்டங்கள் மூலம் கட்டப்பட்ட பழுதுபார்க்க இயலாத வீடுகளை மறு கட்டுமானம் செய்யும் திட்டத்திற்கு இந்த ஆண்டில் ஆறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது நகை கடனுக்கான விதிமுறைகளை இந்திய ரிசர்வ் வங்கி மாற்றி அமைத்துள்ளது இதனால் ஏழை நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் நகைக்கடன் தொடர்பான புதிய விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி திரும்பப் பெற வேண்டும் என்றும் பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் உளமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தின் நலத்திட்ட பயன்களைப் பெற ஆதார் எண் கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்